மொத்த கும்பலும் இவங்கதானா? லூலூ பின்னணியில் சிக்கப்போகும் பெரும் முதலைகள். ஆஸ்திரேலியாவில் இருந்து கொண்டு தமிழகத்தில் உள்ள திருமணமான பெண்களை குறிவைத்து அப்பெண்களை தவறாக வழிநடத்தி சென்ற லூலூ தேவ ஜமீலா குறித்த தகவல்கள் சமீபத்தில் வெளியானது. அதாவது லூலூ என்பவர் கன்னியாகுமரியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் ஆஸ்திரேலியாவில் வசித்து வந்துள்ளார். இவர் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் மனச்சோர்வில் இருக்கும் பெண்களை தவறாக வழிநடத்தி தவறான முறைகளில் ஈடுபட வைத்துள்ளார். இந்த சம்பவத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட கன்னியாகுமரியைச் சேர்ந்த நாற்பது வயதான மற்றொரு பெண் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து லூலூ மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த காவல்துறையினர் லூலுவை கைது செய்வதற்காக கண்டவுடன் பிடிக்கப்பட வேண்டும் என்ற லுக் அவுட் நோட்டீஸை அனைத்து விமான நிலையத்திற்கும் அனுப்பியுள்ளனர். இதனையடுத்து கேரள மாநிலம் திருவனந்தபுரம் விமான நிலையத்தை வந்தடைந்த லூலுவை விமான நிலைய அதிகாரிகள் கைப்பற்றி நீலாங்கரை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். நீலாங்கரை போலீஸ் இந்த வழக்கை விசாரித்து வரும் சென்னை அடையாறு மகளிர் காவல் நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளது. கைது செய்யப்பட்ட லூலுவை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போதும் லூலூ தனது தாயாரின் இறப்பை காரணம் காட்டி ஜாமீனில் வெளிவந்துள்ளார். இவர் குறித்த புகார் இரண்டு வருடங்களுக்கு முன்பு அறியப்பட்ட போதிலும் இரண்டு வருடங்களாக லூலுவால் பாதிக்கப்பட்ட பெண்களிடம் விசாரணை மேற்கொண்டு லூலூ குறித்தும் விசாரணை மேற்கொண்டு ஒரு வழியாக அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டது. அப்போது மீண்டும் அவர் ஜாமீனில் வெளிவந்துள்ளது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறதாக பல சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் மனித உரிமை ஆணையத்தின் ஆக்டிவிஸ்டாக உள்ள பிரான்ஸ் தமிழச்சியும் லூலூ குறித்தும் அவர் ஜாமீனில் வெளிவந்ததை குறித்தும் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் தனியார் யூடியூப் சேனலிற்கு பேட்டி அளித்த பிரான்ஸ் தமிழச்சி பரபரப்பான தகவல்களை தெரிவித்துள்ளார். அதாவது வழக்கில் சிக்கியிருந்த லூலூ தமிழகத்திற்கு வந்தால் கண்டிப்பாக தான் பிடிபட்டு விடுவோம் என்று ஆஸ்திரேலியாவில் இருந்துள்ளதாகவும் கடந்த சில நாட்களுக்கு முன்பே அவரது தாயார் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இறந்த அந்த செய்தி லூலுவிற்கு கிடைத்த பிறகுதான் கேரள மாநிலம் வழியாக அவர் கன்னியாகுமரிக்கு வந்தார் என்றும் லுக் அவுட் நோட்டீஸ் அவர் மீது இருந்ததால் விமான நிலையத்தில் உள்ள அதிகாரிகளே லூலுவை தப்பவிடாமல் தமிழக காவல்துறையினரிடம் ஒப்படைத்ததாக தெரிவித்திருந்தார். அத்தோடு சில முக்கிய சமூக ஆர்வலர்கள் கூட இதனை வேறு விதமான பாதையில் எடுத்துச் செல்கிறார்கள் என்று குற்றச்சாட்டை தெரிவித்திருந்தார். மேலும் லூலூ கைது செய்யப்பட்டதில் வேகம் இருந்ததாகவும் பாதிக்கப்பட்ட பெண்களிடமே குற்றவாளிகளை ஆராயப்படவில்லை என்றும் தமிழகத்தில் உள்ள முக்கிய அரசியல் கட்சிகளும் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும் நம் கட்சியும் இதில் இடம் பெற்றிருக்கிறது என்ற தகவலும் வெளிவந்தால் அதனை எதிர்க்கட்சிகள் பயன்படுத்திக் கொள்வார்கள், அதனால் இதனை இப்படியே கடந்து சென்று விடுவோம் என திமுக அமைதியாக இருப்பதாக எனக்கு சந்தேகம் உள்ளது என்று வெளிப்படையாக பிரான்ஸ் தமிழச்சி தெரிவித்துள்ளார். periyar பெயரை கொண்ட இயக்கங்களில் அதிக நெருக்கமாக உள்ளவர்கள் பெண்களை தவறாக வழிநடத்தும் லூலுவின் வாட்ஸ்அப் குழுவில் உள்ளார்கள் என்றும் பிரான்ஸ் தமிழச்சி இந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இப்படி லூலுவின் விவகாரத்திற்கு பின்னால் பெரிய அரசியல் தலையீடு இருப்பதாகவும் அரசியல் பிரமுகர்கள் தலையீடு இருப்பதாகவும் பிரான்ஸ் தமிழச்சி கூறிய விவகாரம் வைரலாக இணையத்தில் பரவுகிறது.
அண்ணே, உங்களுடைய திருநெல்வேலி மேயர் எங்கண்ணே இருந்தார்? நேத்து நேத்துக்கு முந்தா நேத்து நைட்டு எங்க இருந்தார்? சேலத்துல இருந்தார்.
ஒரு மேயருக்கு சேலத்துல என்ன வேலைங்கண்ணா? ஒரு மேயர் இருக்க வேண்டியது இங்க. ஏன்னா மேயர் தான் கோஆர்டினேட் பண்ணும், கார்பரேஷனை முனிசிபாலிட்டியை கோஆர்டினேட் பண்ணும். எதுக்கு அங்க போறாங்க? இளைஞர் அணியினுடைய கான்பரன்ஸ் இருபத்தி நாலாம் தேதி நடக்குது, அங்க உட்கார்ந்திருக்காரு. அதை கே என் நேரு அவர்கள் மீடியா முன்னாடி சொல்றாங்க, ஏன்பா உங்க ஊர்ல மழை பெய்யுது கிளம்பி போப்பான். இது ஒரு உதாரணமா சொல்றேங்க அண்ணே. அண்ணா, நீங்க ஆபீசர்ஸ் இங்க போட்டு பிரயோஜனம் இல்லைங்கண்ணே. ஆபீசர்ஸ கோஆர்டினேட் பண்ணக்கூடிய பவர் சென்டர் இங்க இருக்கணும். முதலமைச்சர் வந்தா தான் அது பவர் சென்டர். முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் அலுவலகத்துக்கு மாறுங்க. பிரைம் மினிஸ்டர் எங்க போனாலும் பிஎம்ஓ ஆபீஸ் எங்க தான் வேலை செய்வார். முதலமைச்சர் இங்க வந்தாருன்னா ஒரு வாரம் முதலமைச்சர் தென் தமிழகத்திலிருந்து ஆட்சி பண்ணட்டும், பதினஞ்சு நாள் இங்க ஆபீஸ் போட்டோம். சென்னையில ஏன் முதலமைச்சர் உட்காரணும் அண்ணா? அண்ணா, இந்த டேமேஜிங்கன்னா நம்ம ஒத்துக்கிறோம், வரலாறு காணாத டேமேஜ். மழை அதிகம் ஒத்துக்கிறோங்க அண்ணா, வெள்ளப்பெருக்கு அதிகம் ஒத்துக்கிறோம், மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய டேமேஜ் அதிகம். அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் என்ன பண்ணணும்? இங்க வந்து உட்காரணும், கேம்ப் ஆபீஸ் இங்க இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொன்ன பேப்பர்ல போட்டிருக்கிறவங்க வேலை செய்வாங்கண்ணா. இன்னைக்கு பெரிய கம்ப்ளைண்ட் என்ன? நம்ம நயினார் என்ன ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னாங்க மக்கள்கிட்ட, அதிகாரிகள் அதிகாரிகளுடைய வேகம் குறைவா இருக்கு. அதிகாரிகள் வேகம், அதிகாரிகள்கிட்ட பாய்ச்சல் இல்லை அப்படின்னு. அதிகாரிகள்கிட்ட எப்ப பாய்ச்சல் வரும்னா முதலமைச்சரும் மூத்த அமைச்சர்களும் இருந்தா பா- ஏன்னா மூத்த அமைச்சர் கேள்வி கேட்பாங்க. துரைமுருகன் வந்தா கரெக்டா கேள்வி கேட்பார். ஏப்பா நான் ஏ- ஏழு முறை எட்டு முறை அமைச்சரா இருந்திருக்கேன், இந்த மாதிரி இருக்கும். உதயநிதி ஸ்டாலின் என்ன கேள்வி கேட்பார்? ஆனால் நாங்கள் கேட்பது அதிகாரமும் இருக்கணும், அனுபவமும் இருக்கணும். வெறும் அதிகாரத்தை மட்டும் திருநெல்வேலிக்கு அனுப்பிட்டு அனுபவம் இல்லைன்னா எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்கல்ல?